ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம எல்லார் வீட்லேயுமே சமையலில் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காயை பற்றி தான் பேச போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து முதியோர்கள் வரை சாப்பிடக்கூடிய ஒரு காய், மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச இயற்கை உணவுன்னு சொல்லக்கூடிய ஒரு காய். அந்த காய் தான் வெண்டைக்காய். இது ஆங்கிலத்தில் லேடிஸ் ஃபிங்கர்னு அழைக்கப்படுது. வெண்டைக்காய் வெறும் சாம்பார் பொரியலில் பயன்படுத்துகிற காய் மட்டும் இல்லைங்க. இது நீரிழிவு, மலச்சிக்கல், இதய நோய், எடை குறைப்பு, பெண்களோட ஆரோக்கியம், கர்ப்பகால ஆரோக்கியம்னு இது எல்லாத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காய். இது என்னென்ன பிரச்சனைகளுக்கு நல்லது, எவ்வளோ சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இது சாப்பிட்றதால ஏதாவது பக்க விளைவுகள் வருமானதை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காய் மூளைக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது. வழவழப்பான இந்த காய்கறியை முறையாக சமைச்சா போதும், சுவையும் அள்ளும். சாம்பார், புளிக்குழம்பு, பொரியல், வறுவல்னு எது வச்சாலும் வெண்டைக்காயில் அது ஹிட்டுன்னு சொல்லலாம். வயது வரம்பு இல்லாமல் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர பலருக்கு விருப்பமான இந்த சுவை மிகுந்த காய்கறியில் நிகரற்ற ஆரோக்கிய நன்மைகள் இருக்குன்னு சொல்லப்படுது. வாரத்தில் 2 முறையாவது வெண்டைக்காயை உணவுல சேர்த்துக்கொள்றதுக்கு நம்ம முயற்சி செய்வோம். இது செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. வெண்டைக்காயில் நிறைஞ்சிருக்கிற நார்ச்சத்து செரிமான செயல்முறையை மற்றும் மல இயக்கத்தை எளிதாக்க உதவியா இருக்கு. வெண்டைக்காய் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் மலச்சிக்கலை தடுக்கவும் சிறந்தது. இதோட வெண்டைக்காய் சாப்பிட்டா நீண்ட நேரத்துக்கு பசி இருக்காம இருக்குங்க. புற்றுநோயை தடுக்குது. வெண்டைக்காயை உணவுல சேர்த்து வர புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை 63% வரை கட்டுப்படுத்தலாம்னு சொல்லப்படுது. குறிப்பா இது மார்பகம் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும்னு சொல்லப்படுது. சர்க்கரை நோய்க்கு உகந்ததுங்க. வெண்டைக்காயில காணப்படுற அதிக அளவு நார்ச்சத்து ரத்தத்துல சர்க்கரை உறிஞ்சப்படுவதை தாமதப்படுத்துது. ஒரு சில நாடுகள்ல வறுத்த வெண்டைக்காயோட விதைகளை சர்க்கரை நோய்க்கு மருந்தா பயன்படுத்துறாங்க. இதுல இருக்கிற பண்புகள் ரத்த சர்க்கரையின் அளவுகளை கட்டுக்குள் வச்சிருக்க உதவுது. கண்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. வெண்டைக்காயில இருக்கிற வைட்டமின் ஏ கண்கள் மற்றும் அதோட நரம்புகளுக்கு அதிக நன்மைகளை தருது. வைட்டமின் ஏ நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்டு வர கண் சார்ந்த பல நோய்கள் அபாயத்தை குறைக்க முடியும். இதோட தெளிவான கண் பார்வையும் பெற முடியும். கல்லீரலை பாதுகாக்குதுங்க. வெண்டைக்காயில இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரெடிக்கல்களால் ஏற்படுற சேதத்துல இருந்து கல்லீரல்கள் செயல்களை பாதுகாக்குது. வெண்டைக்காயை உணவுல சேர்த்து வர கல்லீரல் சார்ந்த நோய்களை தடுக்க முடியுங்க. இதய நோய்களை தடுக்கலாம். உடல்ல கொலஸ்ட்ராலின் அளவுகள் அதிகரிக்கும் போது இதய நோய்கள் அபாயமும் கணிசமா அதிகரிக்குது. நார்ச்சத்து நிறைஞ்ச வெண்டைக்காய் கெட்ட கொலஸ்ட்ராலை உறிஞ்சுதலை குறைக்குது. இதை ஆரோக்கியம் பராமரிக்க இருதய நோயின் அபாயத்தை குறைக்கும் இந்த வெண்டைக்காய் உணவுல சேர்த்துக்கொள்ளலாம்னு சொல்லப்படுது. கர்ப்பிணிகளுக்கு நல்லதுங்க. வெண்டைக்காயில நிறைஞ்சிருக்கிற ஃபோலேட் குழந்தையோட வளர்ச்சிக்கு ரொம்பவே அத்தியாவசியமான ஒரு ஊட்டச்சத்து. இது கர்ப்பிணிகளோட ஹீமோகுளோபின் அளவை பராமரிக்கும், இரும்பு சத்து பற்றாக்குறை மற்றும் இரத்த சோகையை தடுக்கவும் உதவியா இருக்கு. மேலும் இதுல இருக்கிற வைட்டமின் சி தாய் மற்றும் வயிற்றுல வளர்ற சிசுவின் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க.
இந்த வெண்டைக்காயில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது? 100 கிராம் வெண்டைக்காயில் என்னென்ன இருக்குது தெரியுமா? கலோரிகள் குறைவு, நார்ச்சத்து ரொம்ப அதிகம், வைட்டமின் சி இருக்குது, வைட்டமின் கே இருக்குது, வைட்டமின் ஏ, ஃபோலேட் அதாவது வைட்டமின் B9 இருக்குது, மெக்னீசியம், பொட்டாசியம், கால்சியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இது எல்லாமே இருக்குங்க. இதனால தான் வெண்டைக்காய் மருந்து இல்லாமலேயே மருந்து மாதிரி வேலை செய்கிற ஒரு காய்னு சொல்லப்படுது. இதோட ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன? நீரிழிவு நோய்களுக்கு சிறந்த காய்னு சொல்லலாம். வெண்டைக்காயில் இருக்கிற ஜெல் போன்ற நார் ரத்தத்தின் சர்க்கரையை சீக்கிரமாக அதிகரிக்காமல் தடுக்குது. பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. டயபெட்டிக்ஸ் காம்ப்ளிகேஷன்ஸை குறைக்குது. வெண்டைக்காய் தண்ணீர் நைட்டில் வெண்டைக்காய் துண்டுகளை தண்ணியில் ஊற வச்சு காலைல குடிச்சா சுகர் லெவல் கண்ட்ரோலுக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லப்படுது. மலச்சிக்கலை தீர்க்குது. நார்ச்சத்து அதிகம், குடல் இயக்கத்தை சீராக்குது. கான்ஸ்டிபேஷன், கேஸ் ப்ராப்ளம், பைல்ஸ் மூலம் வராமல் தடுக்க இது உதவியாக இருக்குது. எடை குறைக்க உதவியாக இருக்குங்க. குறைந்த கலோரி, வயிறு நிறைவாக இருக்கும். அதிகம் சாப்பிட்ற பழக்கத்தை குறைக்குது. ஸோ டயட்டில் நம்ம இந்த வெண்டைக்காயை பயன்படுத்தணும்னா ஈஸியாக நேச்சுரலாக வெயிட் லாஸ் பண்ண இது ரொம்பவே உதவியாக இருக்கும். ஃபேட் அக்கமுலேஷனை குறைக்க உதவியாக இருக்குது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கொலஸ்ட்ராலை குறைக்குது. பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோலில் வச்சுக்குது. ஹார்ட் பிளாக்கேஜ் ரிஸ்க்கை குறைக்குது. பொட்டாசியம், ஃபைபர் ரெண்டும் சேர்ந்து இதயத்துக்கு பாதுகாப்பு கவசம் மாதிரி வேலை பார்க்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு என்ன மாதிரி நன்மை அளிக்குது? ஃபோலேட் அதிகம், குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பர்த் டிஃபெக்ட் ரிஸ்க்கை குறைக்குது. கர்ப்பகாலத்தில் அளவோடு சாப்பிட்றது நல்லது. பெண்களோட ஆரோக்கியத்தில் நல்லது பண்ணுதுங்க. ஹார்மோனல் பேலன்ஸாக வச்சுக்குது. பீரியட் கிராம்ஸை குறைக்குது. அயன் அப்சர்ப்ஷனை அதிகரிக்குது. எலும்பு வலுவாக்குதுங்க. கால்சியம் மற்றும் வைட்டமின் கே ரெண்டுமே இருக்கிறதால ஆஸ்டியோபோரோசிஸ் ரிஸ்க்கை குறைக்குது. ஜாயிண்ட் பெயினை குறைக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை போக்குதுன்னு சொல்லலாம். வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதால அடிக்கடி சளி, இருமல் வராமல் தடுக்குது. தோல் அழகு மற்றும் முடி வளர்ச்சிக்கு உதவுதுங்க. ஸ்கின் க்ளோவை கொடுக்குது. ஆக்னேவை குறைக்குது. ஹேர் ஃபாலை குறைக்குது. வெண்டைக்காயோட ஜெல்லை ஃபேஸ் பேக் போலவும் பயன்படுத்த முடியும். கண் பார்வைக்கு நல்லதுன்னு சொல்லப்படுது. இதில் வைட்டமின் ஏ இருக்கு. இது கண் பார்வையை மேம்படுத்துது. ஐ ட்ரைனஸை குறைக்குது. இந்த வெண்டைக்காயை எந்த முறையில் பயன்படுத்தலாம்? பொரியலாக பயன்படுத்தலாம். சாம்பார், கூட்டு, சூப், ஸ்டீம் செஞ்சும் சாப்பிடலாம். சாலடில் பயன்படுத்தலாம். வெண்டைக்காய் வாட்டராகவும் குடிக்கலாம். ஆனால் அதிக எண்ணெயில் பொரிச்ச உணவு மட்டும் தவிர்க்கிறது நல்லது. அப்படி பொரிக்கும் போது அதில் இருக்கிற நன்மைகள் குறைய வாய்ப்பு இருக்குது. வெண்டைக்காய் நல்லது தான். அது நல்லதுன்றதுக்காக அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்தோன்னா ஒரு சில பக்க விளைவுகள் ஏற்படும். அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு இந்த வெண்டைக்காயை நம்ம பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த வெண்டைக்காயை அதிகமாக பயன்படுத்தினா என்ன ஆகும்? அதிகம் சாப்பிட்டா வயிற்று பிரச்சனை ஏற்படும். கேஸ், ப்ளோட்டிங், ஸ்டொமக் பெயின் ஏற்படலாம். கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க ஆக்சலேட் அதிகம் இருக்கிறதால ஸ்டோன் ப்ராப்ளம் அதிகரிக்கலாம். அலர்ஜி இருக்கிறவங்க ஒரு சிலருக்கு ஈச்சிங், த்ரோட் இரிட்டேஷன் வரும் அபாயம் இருக்கு.
அதிக மருந்து சாப்பிட்றவங்க, டயபெட்டிக் மெடிசன் எடுத்துக்கிறவங்க வெண்டைக்காய் தண்ணியோடு சேர்த்து சாப்பிடும்போது சுகர் லெவல் சடனாக அதிகமாக குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் பயன்படுத்தக்கூடாது. கர்ப்பிணிகள் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அளவோடு மட்டும்தான் பயன்படுத்தணும். எவ்வளோ சாப்பிடலாம்? வாரத்தில் 3 முறை இல்லைன்னா 4 முறை மட்டும் பயன்படுத்துறது போதுங்க. ஒரு வேளைக்கு 100லேருந்து 150 கிராம் காய் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே பயன்படுத்த வேணாம். இப்படி சாதாரணமாக தெரிகிற ஒரு சிறிய வெண்டைக்காய் நமக்கு ஏகப்பட்ட நன்மைகளை கொடுக்குது. நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது பண்ணுது, பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணுது, இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது, மலச்சிக்கலை தீர்க்குது, குடல் இயக்கத்தை சீராக்குது, எடை குறைக்க உதவியாக இருக்குங்க. குறைந்த கலரி, வயிறு நிறைவாக இருக்கிற ஒரு உணர்வை தருது. டயட்டில் அல்டிமேட் ஃபுட்னு சொல்லலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. கொலஸ்ட்ராலை குறைக்குது, பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுது. கர்ப்பிணிகளுக்கு குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு உதவியாக இருக்குது. எலும்பு வலிமையை அதிகரிக்குது, ஆஸ்டியோபோரோசிஸ் ரிஸ்க்கை குறையுது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது, இம்யூனிட்டி பூஸ்டர் மாதிரி வேலை பார்க்குது, தோலோட க்ளோவை கொடுக்குது, ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுது, கண் பார்வையை அதிகப்படுத்துதுங்க. இப்படி ஏகப்பட்ட நன்மைகளை ஒரு சின்ன காய் கொடுக்குதுன்னா அந்த காயை நம்ம உணவுல கண்டிப்பாக பயன்படுத்தணும் இல்லையா? வெண்டைக்காய் ஒரு சாதாரண காய் இல்லைங்க, இது ஒரு இயற்கை மருந்துன்னு சொல்லலாம். நீரிழிவு, எடை மேலாண்மை, இதயம், பெண்களோட ஆரோக்கியம், குடல் சுத்தம்னு எல்லாற்றுக்குமே உதவுற ஒரு அற்புதமான காய். ஆனால் எந்த உணவும் அளவுக்கு மீறினா அமிர்தம்ன்றதை மட்டும், அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்றதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களை எத்தனை பேர் இந்த வெண்டைக்காவை ரெகுலராக உணவில் பயன்படுத்துகிறீங்க? இதை பயன்படுத்துறதால உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட்டதுன்றதை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.